கணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி அந்த நேரத்தில் பஹ்ரைன் என்று அழைக்கப்பட்ட பகுதியிலிருந்து, அதாவது தற்போது சவுதி அரேபியாவின் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அல் அஹ்சா என்று சொல்லக்கூடிய அந்த ஏரியாவிலிருந்து ஒரு குழு அவர்களை சந்திக்க வருகிறார்கள். அவர்கள் அப்துல் கைஸ் என்கிற கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். ஏற்கனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் பார்த்து விடுகிறார்கள். உடனே எல்லோரும் வந்த வேகத்தில் அவர்களுடைய வாகனங்களை எந்தெந்த இடங்களில் அவர்கள் வந்து நின்றார்களோ அந்தந்த இடங்களிலே விட்டுவிட்டு அப்படி ஓடிப்போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து அவர்களுடைய கையை முத்தமிடுகிறார்கள். இப்படி எல்லோரும் நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் வந்தவர்கள் ரெஸ்ட் எடுக்கவில்லை, உடுப்பு மாற்றவில்லை, அதே போல அவர்களுடைய வாகனங்களை உரிய முறையில் நிறுத்தவில்லை, அவர்களுக்கென்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தங்குகிற இடத்திற்கு அவர்கள் செல்லவில்லை. ஓடி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லி அவர்களுடைய கையை பிடித்து போட்டி போட்டு முத்தமிடுகிறார்கள். இந்த நேரத்தில் அந்த கோத்திரத்திலிருந்து வந்த ஒருவர், அல் அஷஜ் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர் வாகனத்தை சரியாக நிறுத்திவிட்டு அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த இடத்திற்கு போய் தன்னுடைய உடுப்புகளை எல்லாம் மாற்றி தன்னை ஒழுங்குபடுத்தி கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நிதானமாக வந்து அவர்களை சந்தித்து அவர்களுக்கு கை கொடுத்து அவர்களுடைய கையை முத்தமிடுகிறார். இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷஜ்ஜை பார்த்து சொன்னார்கள், இன்ன ஃபீக ஹஸ்லத்தைன், உன்னிடத்தில் இரண்டு பண்புகள் இருக்கின்றன, அந்த இரண்டு பண்புகளையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்லி, அல் ஹில்மு வல் அனாத்து, நிதானமான புத்தியும் நிதானமும் உன்னிடம் இருக்கிறது, அதை அல்லாஹு தஆலா விரும்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இங்கே ஹில்ம் என்கிற ஒரு பண்பும் அனாத் என்கிற ஒரு பண்பும் அல் அஷஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்திருக்கின்றன. இந்த இரண்டு பண்புகளும் அவரிடத்தில் இருந்ததற்காக அல்லாஹு தஆலா அவரை நேசிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை அங்கிருந்தவர்கள் கேட்கக்கூடிய முறையில் சத்தமாக சொல்கிறார்கள். என்ன காரணம் என்றால், இந்த இரண்டு பண்புகளும் எல்லா முஸ்லிம்களிடத்திலும் வர வேண்டும். ஹில்ம் என்பதற்கு உலமாக்கள் அல் அக்ல் அர்-ராசிம், அதாவது நிதானமான சிந்தனை, நிதானமான புத்தி என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் உள்வாங்கி நிதானமாக யோசித்து முடிவெடுக்கிற நிலைதான் ஹில்ம் என்று சொல்லப்படும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதரர்களே, அக்கிலுக்கு, அக்கில் என்றால் புத்தி, இந்த புத்திக்கு இஸ்லாத்தில் மிக முக்கியமான இடம் தரப்படுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களில் குர்ஆனை கொண்டு சிந்தித்து படிப்பினை பெறாமல், அதே போன்று வஹியை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுன்னாவை கொண்டு படிப்பினை பெறாமல் இருக்கிறவர்களை பார்த்து லா யஅகிலூன், இவர்கள் புத்தி இல்லாதவர்கள் என்று சொல்கிறார். இப்படிப்பட்டவர்கள் குர்ஆனை கொண்டு யோசித்து தங்களுடைய வாழ்க்கையை குர்ஆனுக்கு அமைய ஆக்கி கொள்ளாதவர்களை லா யஅகிலூன் என்று சொல்கிறார். இப்ப புத்தி இல்லாதவர்கள். இந்த புத்தி இல்லாதவர்கள் இடமொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும் போது சும்முன் புக்குமுன் என்று சொல்கிறார். இவர்கள் செவிடர்கள், குருடர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இப்ப அல்லாஹு தாலா மனிதனுக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு அருள் அகிலாகும். ஏனைய மிருகங்களுக்கு, ஏனைய படைப்புகளுக்கு அல்லாஹ் கொடுக்காமல் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு அம்சம் இந்த அக்கில். இந்த அக்கிலை ஒரு மனிதன் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இந்த அக்கிலை சரியான முறையில், அக்கில் என்றால் புத்தி என்பதை மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். இந்த அக்கிலை நாம் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இந்த அக்கிலை வளர்க்க வேண்டும். இஸ்லாம் ஒரு மந்த புத்தியுள்ள சமுதாயத்தை உருவாக்க விரும்பவில்லை. யோசிக்கிற, சிந்திக்கின்ற, படிப்பினை பெறுகின்ற ஒரு சமுதாயத்தை இஸ்லாம் உருவாக்க விரும்புகிறது. அதனால் தான் புத்தியை தீட்டக்கூடிய, சிந்தனையை வளர்க்கக்கூடிய அனைத்தையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இஸ்லாத்தினுடைய முதலாவது கட்டளையே தொழுங்கள் என்பதல்ல, அல்லது தௌஹீதை நிலைநாட்டுங்கள் என்பதல்ல. இஸ்லாத்தின் முதலாவது கட்டளை, நமக்கு இடப்பட்ட முதலாவது ஃபர்து என்ன? இக்ரா, படி, ஓது, வாசி என்பதுதான் நமக்கு தரப்பட்ட முதல் கட்டளையாகும். ஏனென்றால் ஒரு மனிதன் படிக்கும் போது, வாசிக்கும் போது அவனுடைய புத்தி அதிகரிக்கும், அவனுடைய புத்தி தெளிவடையும். இப்ப புத்தியை தெளிவாக்கக்கூடிய, புத்தியை வளர்க்கக்கூடிய, அவனுடைய சிந்தனையை தீட்டக்கூடிய அம்சங்களை இஸ்லாம் மிக கடுமையாக வலியுறுத்தி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொன்றையும் அல்லாஹ் சொல்லுகிறான். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்று அவர்கள் பார்க்க வேண்டாமா? வ இல ஸமாஇ கைஃப ருஃபிஅத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது என்று பார்க்க வேண்டாமா? இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும் போது தூண்கள் இல்லாமல் வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது என்று அவர்கள் பார்க்க வேண்டாமா? மலைகளை பார்க்க வேண்டாமா? வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், நீங்கள் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுடைய ஸ்ட்ரக்சர், மனித படைப்பு எப்படி இருக்கிறது என்று நீங்கள் உங்களுக்குள்ளேயே பார்க்க வேண்டாமா என்று நம்முடைய புத்தியை தீட்டக்கூடிய வகையில் குர்ஆன் நம்மை தூண்டிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய காரியங்களை இஸ்லாம் மிக வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பாக கல்வி தேடல் என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாகும். அதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தலபுல் இல்மி ஃபரீபத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாய கடமை என்று சொல்கிறார்கள். ஆனால் கல்வி தேடாமல் இருந்தால் அவன் ஜாஹிலாக இருப்பான், புத்தி இல்லாதவன். புத்தி இல்லாதவனால் பிரச்சனை தான் அதிகமாகும். ஒரு விஷயத்தை நிதானமாக சிந்திக்க தெரியாத ஒருவனால், அது குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஒரு மஹல்லாவாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழில் செய்கிற இடமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஊராக இருக்கலாம், நாடாக இருக்கலாம், புத்தி இல்லாதவர்களால் ஆபத்து அதிகம். அதனாலதான் அல்லாஹு தஆலா மூமின்களை, இபாதுர் ரஹ்மான்களை பற்றி சொல்லுகிற போது, வஇதா ஹாதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. இபாதுர் ரஹ்மான்கள் என்கிற அல்லாஹுடைய அடியார்களோடு ஜாஹில்கள் பேச வந்தால், ஜாஹில்கள் என்றால் யாரு? புத்தி இல்லாதவர்கள், நிதானமாக சிந்திக்க தெரியாதவர்கள் பேச வந்தால் அவர்களோடு பேச்சை தொடர மாட்டார்கள். இந்த பேச்சை தொடர்ந்தா நம்மளை அப்செட் ஆக்கிடுவாங்க. ஒரு ஜாஹிலோடு நம்ம தொடர்ந்து பேசினால் நம்மளை அவன் அப்செட் ஆக்குவான், நம்மளை மென்டல் ஆக்குவான், நம்மளை ஸ்ட்ரெஸ் ஆக்குவான். எனவே இபாதுர் ரஹ்மான்கள் அவர்களை இக்னோர் பண்ணி கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். காலு சலாமா, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒதுங்கிட்டு போவார்கள். இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வ அரிதானில் ஜாஹிலீன், ஜாஹில்களை நபியினில் புறக்கணிப்பீராக. புறக்கணிக்கிறனால் அவங்களுக்கு இடம் கொடுக்க இயலாது. ஒரு டிஸ்கஷனுக்கோ அல்லது ஒரு மஷூராவுக்கோ அல்லது நம்முடைய லைஃப்ல அவர்களை சேர்த்து செல்வதற்கோ வாய்ப்பு கொடுக்க இயலாது. ஏன்னால் ஜாஹில் ஜஹிலோடு தான் நடப்பான். ஜாஹில் அடுத்தவர்களை காயப்படுத்துவதற்கு பின்வாங்க மாட்டான். ஜாஹில் அடுத்தவர்களுடைய மனதை உடைப்பதற்கு பின்வாங்க மாட்டான். விரும்பியதை அவன் செய்யக்கூடிய ஒரு முட்டாள் துணிச்சல் அவனிடத்திலே இருக்கும். அப்ப இஸ்லாம் ஜஹிலை உடைத்தெறிகிறது, இல்மை வளர்க்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும்.